இந்த ஏழு அறிகுறிகள் உங்களுக்கு தெரியுதா? அப்போ கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்ம வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எம்பெருமான் முருகனோட அருளை பெற வேண்டும் அப்படிங்கிறது நம்ம பலவிதமான வழிபாடுகள் செய்து முருகனுடைய அருளை எப்படி பெறுவது அப்படின்னு தினம் தினம் நம்ம யோசனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். பல முருகன் கோவில்களிலும் சென்று வழிபாடு செய்து முருகனின் மந்திரங்களை தினமுமே சொல்லி முருகனுடைய அருள் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறவங்க நிறைய பேர் இருக்கோம். அப்படி நம்ம வேண்டுதலை எம்பெருமான் முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டுட்டாரா அப்படிங்கிறத இந்த ஏழு அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருகனை வழிபாடு செய்பவர்களுடைய முகத்தில் தெய்வீக கலை தோன்றும் அப்படின்னும், மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி குடிக்கொள்ளும் அப்படின்னும், எப்பொழுதும் மகிழ்ச்சியை மனதில் நல்லா உணர முடியும் அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம். அடுத்து என்ன அறிகுறியாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா பதிவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த அறிகுறியை உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுடைய வழிபாட்டை முருகன் ஏற்றுக்கொண்டுட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுபவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் நிறைய ஆகிட்டே இருது. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானை மனதார நினைத்து முருகா அப்படின்னு நம்ம ஒரு முறை கூப்பிட்டோன்னா கூப்பிட்ட குரலுக்கு அடுத்த க்ஷணமே ஓடோடி வருவார் எம்பெருமான் முருகப்பெருமான்.